அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு பகுதி ஈல தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னங்கிறத பாட்டு வரோம். இதில் மொத்தம் இருபத்தோரு தலைப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா பதினேழு ஆவது தலைப்பாக பார்த்திங்கன்னா தமிழ் மகளிரின் சிறப்புகள். இது ஒரு முக்கியமான டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கேள்விகள். இதில் வந்து அம்புஜத்தம்மாள், அஞ்சலையம்மாள், வேலு நாச்சியார், அதே மாதிரி அன்னி பெசன்ட், இவங்க ராணி மங்கம்மாள், இவங்களை பற்றி பார்த்துட்டு புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்தில் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறேன். இன்னொரு நாலு வீடியோ பதிவுகள் போட்டால் நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்தை கொடுத்துட்டோம், இலக்கியம் கொடுத்துட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ், அதாவது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுக்கும் வீடியோ பதிவுகள் கொடுத்து முடிச்சிருவோம். முதல் இயல் பாருங்க, கல்வியில் சிறந்த பெண்கள். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. சங்க காலத்தில் சிறப்புற்ற பெண்கள் கல்வி எந்த காலத்தில் நலிந்தது? சங்க காலத்தில் பெண்கள் கல்வி சிறப்புற்றிருந்தது, எந்த காலத்தில் நலிந்ததுன்னு பாருங்க, இடைக்காலத்தில். சங்ககால பெண் புலவர்கள் சிலரை கூறுக. ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நல்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவர் பெண்டு மற்றும் நப்பசலையார் போன்றோர்கள் சங்ககால பெண் புலவர்களாக சிறந்து விளங்கினர். பௌத்த மத காலத்தில் யார் கல்வி கற்ற பெண்ணாக இருந்தார்? மாதவி மகள் மணிமேகலை. பக்தி இயக்க காலத்தில் யார் இறைவனுக்கு பாமாலை சூட்டினார்கள்? யாருன்னு பாருங்க, ஆண்டாள் மற்றும் காரைக்கால் அம்மையார். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராக இருந்தவர் முத்துலட்சுமி அம்மையார். தமிழகத்தின் முதல் மருத்துவர் யாருன்னு பாருங்க, முத்துலட்சுமி அம்மையார். முத்துலட்சுமி அவர்களின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரை. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக விளங்கியவர் முத்துலட்சுமி. சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி முத்துலட்சுமி அம்மையார். அடையாறில் முத்துலட்சுமி தொடங்கிய இல்லத்தின் பெயர் என்னன்னு பாருங்க, ஔவை இல்லமாகும். முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு. சமூக சேவகியாய் பெண் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். முத்துலட்சுமி அவர்களின் முயற்சியால் என்னென்ன சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன? பெண்கள் சொத்துரிமை சட்டம், தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம், இருதார தடை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் போன்றவை நிறைவேற்றப்பட்டன. முடியாது பெண்ணாலே என்ற மாயை முடக்க எழுந்தவர் பெரியாராவார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என்று கூறியவர் பாரதிதாசன். விடியாதே பெண்ணாலே என்ற கேலியினை மிதித்தவர் பாரதியார். இது மூன்று கேள்வியும் முக்கியமான கேள்வி.
முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு எதுன்னு பாருங்க, ஹண்டர் குழு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பெண் குழுவுக்கு கல்விக்கு பரிந்துரை செய்த குழுவாகும். கண்டர் குழு அறிக்கையின்படி மராட்டிய மாநிலத்தில் பெண்களுக்கான பள்ளியை திறந்தவர்கள் ஜோதிராவ் பூலே மற்றும் சாவித்திரிபாய் பூலே ஆவார். பண்டித ரமாபாய் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியவர் பண்டித ரமாபாய் ஆவார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை. தமிழக திருமண உதவித்தொகை யார் பெயரால் வழங்கப்படுகிறது? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயரிலும் வழங்கப்படுகிறது. தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஆவார். பெண்மை புரட்சியாய் விளங்கியவர் முத்துலட்சுமி, பெண்மை உயர்வு பண்டித ரமாபாய், பெண்மை துணிவு மூவலூர் ராமாமிர்தம், பெண்மை சிறப்பு ஐடா சோபியா ஸ்கட்டர், பெண்மை அறிவு சாவித்திரி பூலே ஆவார். இதெல்லாம் பொருத்துகளை கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஐடா சோபியா ஸ்கட்டர் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வரை. சோபியா ஸ்கட்டர் எங்கு இலவச மருத்துவம் அளித்தார்? வேலூரில் அளித்தார். இரண்டாயிரத்தி பதினாலில் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் கைலாஸ் சத்யார்த்தி ஆவார். பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டும் என்று போராடி நோபல் பரிசு பெற்ற வீரச்சிறுமியின் பெயர் மலாலா ஆவார். போராட்டத்தில் இறங்கிய போது மலாலாவின் வயது பனிரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்திரிபாய் பூலே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. சாவித்திரிபாய் பூலேவின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை. பெண் கல்வி திட்டங்கள் சில. ஈவேரா நாகம்மை இலவச கல்வி பட்ட மேற்படிப்புக்கு வழங்கப்படுகிறது. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி திருமண உதவி தொகை பெற வழிவகை செய்கிறது. கோத்தாரி கல்விக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. சாரதா தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. எதற்காகன்னு பாருங்க, குழந்தை திருமண தடை சட்டமாகும். தனித்தமிழில் சிறந்து விளங்கியவர் நீலாம்பிகை அம்மையார். மறைமலை அடிகளாரின் மகள் யாருன்னு பாருங்க, நீலாம்பிகை அம்மையார் ஆவார். நீலாம்பிகை அம்மையார் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை. நீலாம்பிகை அம்மையாரின் சில நூல்கள்: தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் போன்ற சில நூல்கள் ஆகும். ராஜேஸ்வரி அம்மையார் எழுதிய நூல்கள் என்ன? சூரியன் மற்றும் பரமானு புராணம் ஆகும். ராஜேஸ்வரி அம்மையாரின் காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை.
ராணிமேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் ஈதா ராஜேஸ்வரி ஆவார். எந்தெந்த நூல்களில் உள்ள அறிவியல் உண்மைகளை குறித்து ராஜேஸ்வரி அம்மையார் சொற்பொழிவாற்றியுள்ளார்? திருமந்திரம், தொல்காப்பியம் மற்றும் கைவல்யம் போன்ற நூல்களிலிருந்து. அடுத்த இயல் பாருங்க, வேலு நாச்சியார், ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. வேலு நாச்சியார் யாருடைய மகள்? ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் மகளாவார். வேலு நாச்சியார் அறிந்த மொழிகள் சில: தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் உருது மொழியை அறிந்திருந்தார். வேலு நாச்சியாரின் கணவர் பெயர் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதர். வேலு நாச்சியார் அறிந்த கலைகள் சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், வில் பயிற்சிகளை அறிந்திருந்தார். முத்துவடுகநாதர் யாருடன் போரிட்டு வீரமரணம் அடைந்தார்? ஆங்கில படையுடன் மோ மோதி காளையார் கோவில் நடைபெற்ற போரில் வீரமரணம் அடைந்தார். வேலு நாச்சியார் எங்கு தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? திண்டுக்கல் கோட்டை. சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று வேலு நாச்சியார் கவலை கொண்டார்? எட்டு ஆண்டுகள். வேலு நாச்சியாரின் தலை தளபதிகள் யாருன்னு பாருங்க, பெரிய மருது மற்றும் சின்ன மருது. வேலு நாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயன் ஆவார். ஐதர் அலியுடன் வேலு நாச்சியார் எந்த மொழியில் பேசினார்? உருது மொழியில். ஐதர் அலியுடன் எத்தனை குதிரைப்படை வீரர்கள் வேலு நாச்சியாருக்கு உதவ மைசூரிலிருந்து வந்தனர்? ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள். வேலு நாச்சியார் முதல் எதை கைப்பற்றப் போவதாக கூறினார்? வேலு நாச்சியார் முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா காளையார் கோவிலை கைப்பற்றப் போவதாக கூறினார். ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை வகித்தவர் மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை வகித்தவர் குயிலி ஆவார். காளையார் கோவில் நடைபெற்ற போரில் எந்த படை தோற்றது? ஆங்கிலேய படை. எந்த நாள் சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கும் என்று வேலு நாச்சியார் கூறினார்? விஜயதசமி அன்று. யாருக்கு நடுகல் நடுமாறு வேலு நாச்சியார் கூறினார்? உடையாளுக்கு. வேலு நாச்சியாரை காட்டிக் கொடுக்குமாறு யாரை வற்புறுத்தினார்கள்? ஆங்கிலேயர்கள் உடையாள் என்ற பெண்ணை வற்புறுத்தினார்கள். உடையாளுடைய நடுகளுக்கு வேலு நாச்சியார் எதை காணிக்கையாக செலுத்தினார்? தமது தாலியை. வேலு நாச்சியாரின் காலம் என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட பெண் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் ஆவார். யார் ஆயுத கிடங்கில் உடலில் தீ வைத்து கொண்டு குதித்தது? குயிலி ஆவார். மங்கையராய் பிறப்பதற்கே பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. ஐநா அவையில் தமிழ்நாட்டின் செவ்வியல் இசையை பாடியவர் எம் எஸ் சுப்புலட்சுமி ஆவார். இசை பேரரசி என்று நேருவால் புகழப்பட்டவர் எம் எஸ் சுப்புலட்சுமி.
எம் எஸ் சுப்புலட்சுமியின் குரு அவருடைய தாய் ஆவார். எம் எஸ் சுப்புலட்சுமி எந்த வயதில் பாடல்களை பதிவு செய்தார்? தன்னுடைய பத்தாம் வயதில். எம் எஸ் சுப்புலட்சுமி விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி ஆகும். எம் எஸ் சுப்புலட்சுமி எதுவரை படித்துள்ளார்? ஐந்தாம் வகுப்பு வரை. எம் எஸ் சுப்புலட்சுமி தன் பதினேழாவது வயதில் எங்கு கச்சேரி நடத்தினார்? சென்னை மியூசிக் அகாடமியில் கச்சேரி நடத்தினார். எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு எந்த திரைப்படம் வெற்றியை தந்தது? மீரா திரைப்படம். இது அவருடைய கடைசி படமாகவும் அமைந்தது. எம் எஸ் சுப்புலட்சுமியின் எந்த பாடல்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது? காற்றினிலே வரும் கீதம், பிருந்தாவனத்தில் கண்ணன் போன்ற பாடல்கள். எம் எஸ் சுப்புலட்சுமியை பாராட்டியவர்கள் யாவர்? நேரு மற்றும் சரோஜினி நாயுடு ஆவார். காந்தியடிகளின் முன்பு எம் எஸ் சுப்புலட்சுமி பாடிய பாடல் ரகுபதி ராகவ ராஜாராம் பாடலாகும். காந்தியடிகள் எம் எஸ் சுப்புலட்சுமியிடம் எந்த பாடலை பாடுமாறு கேட்டுக்கொண்டார்? மீரா எழுதிய பாடல்கள். ஹரித்தும் ஹரே என்ற மீரா பஜன் பாடல் எந்த ஆண்டு சென்னை வானொலி நிலையம் ஒளிபரப்பியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் பிறந்த நாளன்று. எம் எஸ் சுப்புலட்சுமி இங்கிலாந்தில் பாடிய ஆண்டு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு. எம் எஸ் சுப்புலட்சுமி ஐநா அவையில் பாடிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. எப்பொழுது ஹெலன் கெல்லர் எம் எஸ் சுப்புலட்சுமியை தொட்டு தடவி பாராட்டினார்? தாமரை அணி விருது பெற்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில். எம் எஸ் சுப்புலட்சுமியின் குரலில் வெங்கடேச சுப்ரபாதம் எங்கு, அதாவது எந்த ஆண்டு ஒலிக்கத் தொடங்கியது எங்குன்னு பாருங்க, திருப்பதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஒலிக்கத் தொடங்கியது. எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நோபல் பரிசுக்கு இணையான எந்த விருது கிடைத்தது? மகசேசா விருது முதல் இசைக்கலைஞராக இவர் பெற்றார். எம் எஸ் சுப்புலட்சுமி எந்தெந்த மொழிகளில் பாடியுள்ளார்? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், சமஸ்கிருதம், இந்தி, மராத்தி, குஜராத்தி மற்றும் ஆங்கிலத்திலும் பாடியுள்ளார். எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு இந்திய அரசு என்ன விருது அளித்து சிறப்பித்தது? இந்திய மாமணி விருது. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்று பாடியவர் எம் எஸ் சுப்புலட்சுமி ஆவார். பொதுவெளியில் நடனம் ஆடுவது குற்றம் என்ற காலத்தில் தன் நடன வாழ்வை தொடங்கியவர் பால சரஸ்வதி ஆவார். இந்திய அரசின் எந்த விருதை பாலசரஸ்வதி பெற்றுள்ளார்? தாமரை செவ்வணி விருது. பால சரஸ்வதி முதன் முதலில் நடன அரங்கேற்றம் நிகழ்த்திய இடம் காஞ்சிபுரம் தன்னுடைய ஏழாவது வயதில். பாலசரஸ்வதி தனது பதினைந்தாம் வயதில் நடன அரங்கேற்றம் நிகழ்த்திய இடம் சென்னை சங்கீத சமாஜத்தில். நம் நாட்டு பண்ணுக்கு நடனமாடியவர் பாலசரஸ்வதி சென்னையில் ஆடினார். யார் பாலசரஸ்வதி நாட்டியத்தை கண்டு மிகவும் பாராட்டினார்? பண்டிட் ரவிசங்கர். டோக்கியோவில் எந்த நிகழ்வின் போது பாலசரஸ்வதி நடனமாடினார்? கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வின் போது. யார் தம்பி மூலம் பாலசரஸ்வதிக்கு வட இந்தியா முழுவதும் நடனமாடும் வாய்ப்பு கிடைத்தது?
பண்டிட் ரவிசங்கருடைய தம்பி மூலம். ராஜம் கிருஷ்ணனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? வேருக்கு நீர் என்ற நூல். தமிழில் எழுதிய பெண்களில் முதன் முதலில் களத்திற்கு சென்று செய்திகளை திரட்டியவர் ராஜம் கிருஷ்ணனாவார். ராஜம் கிருஷ்ணனின் எந்த வரலாற்று நூல் அனைவராலும் பாராட்டப்பட்டது? பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி. ராஜம் கிருஷ்ணன் எழுதிய எழுத்துலக தளங்கள் என்னென்ன? புதினங்கள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாவல்கள், குறுநாவல், குழந்தை இலக்கியம் மற்றும் வரலாற்று நூல்களை படைத்துள்ளார். உப்பள தொழிலாளர்களின் உவர்ப்பு வாழ்க்கையை கூறும் நூல் கரு கரிப்பு மணிகளாகும். ராஜம் கிருஷ்ணன் எழுதிய குறிஞ்சித்தேன் புதினம் யாரை பற்றியது? நீலகிரி படுகர் இன மக்கள் வாழ்வியல் மாற்றம் குறித்து பேசியது. கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசும் நூல் அலைவாய் கரையில் என்ற நூலாகும். வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவது பற்றி ராஜம் கிருஷ்ணனின் நூல்கள் வேருக்கு நீர் மற்றும் சேற்றில் மனிதர்கள் போன்ற நூல்களாகும். குழந்தைகளின் உடலையும் மனத்தையும் நொறுக்கும் அவல உலகை காட்டும் நூல் கூட்டு குஞ்சுகளாகும். பெண் குழந்தைகளுக்கான கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதிய நூல் மண்ணகத்து பூந்துளிகள் என்ற நூலாகும். சமூக அவலங்களை தன் புதினத்தில் எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன் ஆவார். மதுரையின் முதல் பட்டாதாரி பெண்ணாக விளங்கியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பெற்ற விருதுகள் என்னென்ன? இந்திய அரசு தாமரை விருது வழங்கியுள்ளது. ஸ்வீடன் அரசு வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்து அரசு அரசு காந்தி அமைதி காக்கும் விருதை வழங்கி சிறப்பித்துள்ளது. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் கல்லூரி பருவத்தில் யார் சிந்தனையால் ஈர்க்கப்பட்டார்? காந்திய சிந்தனை. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் எதில் களப்பணியாற்றினார்? சர்வோதயா இயக்கம். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் எந்த போராட்டங்களில் பங்கு கொண்டார்? ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் மற்றும் சட்டமறுப்பு இயக்க போராட்டங்களில் கலந்து கொண்டார். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் நாட்டு விடுதலைக்கு பின் எந்த இயக்கத்தில் பணிபுரிந்தார்? பூதான இயக்கம். வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர எதன் மூலம் ஏற்பாடு செய்தார்? உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் மூலம் ஏற்பாடு செய்தார். உங்கள் ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்றவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் ஆவார். ஒரு பெண் நினைத்தால் முயன்றால் முன்னேறலாம், வெல்லலாம் என்றவர் எம் எஸ் சுப் சுப்புலட்சுமி ஆவார். காந்தியடிகளுடனும் வினோபாபாவையுடனும் பணியாற்றியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் ஆவார். பள்ளி படி பருவத்தில் படிக்க இயலாவிட்டாலும் பட்டறிவால் கற்ற கற்றுக்கொண்டவர் சின்னப்பிள்ளை ஆவார். களஞ்சியம் என்ற குழுவை ஆரம்பித்தவர் சின்னப்பிள்ளை. நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்தவர்கள் சின்னப்பிள்ளை மற்றும் அவர்களுடைய பெண்கள் குழுவாகும். சின்ன பிள்ளைக்கு மீன் பிடிக்கும் குத்தகையை யார் கொடுத்தார்? மதுரை ஆட்சியர். சின்ன பிள்ளை பெற்ற விருதுகள் சில: ஸ்திரீ சக்தி புரஸ்கார் விருது வாஜ்பாய் கைகளில், அவ்வை விருது தமிழக அரசு, பொதிகை விருது தூர்தர்ஷன் வழங்கி சிறப்பித்தது. இந்திய அரசு தாமரை திரு.
விருது வழங்கி சிறப்பித்தது. அடுத்த இயல் செவ்வி, பதினோராம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. நர்த்தகி நடராஜ் எங்கு பிறந்தார்? மதுரை அனுப்பானடி. நர்த்தகி நடராஜின் தோழியின் பெயர் என்ன? சக்தி. நர்த்தகி நடராஜ் இளமையில் யாருடைய நடனத்தால் ஈர்க்கப்பட்டார்? வைஜெயந்தி மாலா. நர்த்தகி நடராஜுக்கு பரதம் கற்றுத்தந்தவர் தஞ்சை கிட்டப்பா ஆவார். நர்த்தகி என்று பெயர் சூட்டியவர் தஞ்சை கிட்டப்பா ஆவார். எந்த இலக்கியத்தில் பதினோரு வகையான ஆடற்கலைகள் உள்ளன? சிலப்பதிகாரத்தில். நர்த்தகி நடராஜ் பெற்ற விருதுகள் என்னென்ன? கலைமாமணி விருது தமிழக அரசு, சங்கீத நாடக அகாடமி விருது இந்திய அரசு, ஏ கிரேடு விருது இந்திய அரசு தொலைக்காட்சி, சிறந்த கலைஞர் இந்திய வெளியுறவுத்துறை, முனைவர் விருது பெரியார் பல்கலைக்கழகம் வழங்கி சிறப்பித்துள்ளது. நர்த்தகி நடராஜ் என்னவாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்? வழக்கறிஞர். தாமரை நெஞ்சம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பாருங்க, அகிலன். நர்த்தகி நடராஜ் நடத்தும் அறக்கட்டளையின் பெயர் வெள்ளி அம்பலம் என்பதாகும். திருநங்கை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் நர்த்தகி நடராஜ் ஆவார். இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் யாருன்னு பாருங்க, பிரித்திகா யாசினி, சேலத்தில். லோக் அதாலத் நீதிபதியாக முதல் முறையாக நியமிக்கப்பட்ட திருநங்கை ஜோயிதாம் மோண்டல் மாகி, இவர் மேற்கு வங்கத்தை சார்ந்தவர். தமிழ்நாட்டில் மூன்றாம் பாலின பிரிவில் பள்ளிப்படிப்பை முடிக்கும் முதலாம் அவர் தாரிகா பானு, அம்பத்தூர் அரசு மேன்களை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. தற்போது சித்த மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருகிறார். அடுத்த இயல் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு. இதில் முதலாம் அவர் வேலு நாச்சியார். இதெல்லாம் வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண் வேலு நாச்சியார் ஆவார். வேலு நாச்சியார் அவருடைய பெற்றோர்கள் யாவர்? ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் செல்லமுத்து சேதுபதி மற்றும் அவங்க தாய் பார்த்தீங்கன்னா சக்கந்தி முத்தம்மாள் ஆவார்கள். வேலு நாச்சியாருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை. வேலு நாச்சியார் அவர்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? ராமநாதபுரம் மாவட்டம். வேலு நாச்சியார் அவர்களின் கணவர் பெயர் முத்துவடுகநாதர். இவர் சிவகங்கை மன்னராவார். முத்துவடுகநாதர் அந்த காளையார் கோவில் போரில் இறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு. வேலு நாச்சியார் அவர்களுக்கு ஐயாயிரம் படை வீரர்களை அனுப்பியவர் ஹைதர் அலி ஆவார். வேலு நாச்சியார் அவர்கள் சிவகங்கையை மீண்டும் மீட்ட ஆண்டு கிபி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. யாருடைய படைக்கு தலைமையேற்று வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்டார்? மருதுபாண்டி சகோதரர்களின் படைக்கு. அடுத்தவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார்.
மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் யாரால் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்பட்டார்? அறிஞர் அண்ணா அவர்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எத்தனை ரூபாய்க்கு விற்கப்பட்டார்? பத்து ரூபாய். யாருடைய குடிலில் கதர் அணிந்தவர்கள் உள்ளே வரவும் என்று எழுதியிருந்தது? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தமிழக அரசின் ஏழை பெண்களுக்கான திருமண உதவி திட்டத்தின் பெயர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேவதாசி மரபில் பிறந்து தேவதாசி மரபை ஒழிப்பதற்கு பாடுபட்டவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஆவார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எங்கு எப்போது தன் முதல் போராட்டத்தை தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மயிலாடுதுறையில் தொடங்கினார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் யாரை திருமணம் செய்து கொண்டார்? சுயம்பு என்பவரை. அம்மையாருக்கு இசையும் நாட்டியமும் கற்றுக் கொடுத்தவர். சமூக சேவகியாய் பெண் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஆவார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை. தமிழக திருமண உதவித்தொகை யார் பெயரால் வழங்கப்படுகிறது? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயரால். தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். பெண்மை துணிவு என்று போற்றப்படுபவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அடுத்தவர் முத்துலட்சுமி அம்மையார். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் முத்துலட்சுமி அம்மையார். தமிழகத்தின் முதல் மருத்துவரும் முத்துலட்சுமி அம்மையார் ஆவார். முத்துலட்சுமி அம்மையாரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரை. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் முத்துலட்சுமி அம்மையார். சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி முத்துலட்சுமி அம்மையார். அடையாறில் முத்துலட்சுமி தொடங்கிய இல்லத்தின் பெயர் ஔவை இல்லமாகும். முத்துலட்சுமி அம்மையார் புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு. சமூக சேவகியாகி பெண் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். முத்துலட்சுமி அவர்களின் முயற்சியால் என்னென்ன சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன? பெண்கள் சொத்துரிமை சட்டம், தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம், இருதார தடை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். பெண்மை புரட்சி என்று போற்றப்படுபவர் முத்துலட்சுமி அம்மையார். அடுத்தவர் தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த ஊர் எதுன்னு பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்கில் பிறந்தவர். தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர் முனுசாமி மற்றும் மங்களம் ஆவார். தென்னாப்பிரிக்காவில் யார் தலைமையில் அறப்போராட்டங்கள் நடைபெற்றன? காந்தியடிகள் தலைமையில். யார் பேச்சால் தில்லையாடி வள்ளியம்மை ஈர்க்கப்பட்டார்? காந்தியடிகளின் பேச்சால். தில்லையாடி வள்ளியம்மை எந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. தில்லையாடி வள்ளியம்மைக்கு எத்தனை மாதம் சிறை தண்டனை கிடைத்தது? மூன்று மாதம். சிறை சென்றதற்காக நீ வருந்திருக்கிறாயா என்று வள்ளியம்மையை பார்த்து கேட்டது யாருன்னு பாருங்க, காந்தியடிகள்.
தில்லையாடி வள்ளியம்மை எந்த வயதில் மரணம் அடைந்தார்? தன்னுடைய பதினாறாம் வயதில். தில்லையாடி வள்ளியம்மை இறந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி இறந்தார். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விட வள்ளியம்மையின் மரணம் பேரடியாக பேரிடியாக இருந்தது என்று கூறியவர் காந்தியடிகள். வள்ளியம்மை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதினார்? இந்தியன் ஒப்பீனியன் இதழில். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மை பெயர் என்றும் நிலைத்திருக்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் எழுதியுள்ளார்? தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம். தில்லையாடி எங்குள்ளது? நாகப்பட்டினம் திருக்கடையூருக்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காந்தியடிகளை மகாத்மா என்ற உயர்நிலை நோக்கி திருப்பிய பெருமை யாரை சாரும்னு பாருங்க, தில்லையாடி வள்ளியம்மையை சாரும். கோஆப்டெக்ஸ் அறுநூறாவது விற்பனை மையத்திற்கு யார் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? தில்லையாடி வள்ளியம்மையின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாளின் கணவர் சொக்கநாத நாயக்கராவார். ராணி மங்கம்மாள் மகன் அரங்க கிருஷ்ணமுத்து வீரப்பனாவார். மங்கம்மாள் சாலை எங்கிருந்து எங்கு வரை அமைந்துள்ளது? கன்னியாகுமரி முதல் மதுரை வரை. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்தவர் அஞ்சலையம்மாள். கடலூர் அஞ்சலையம்மாள் எங்கு எப்போது பிறந்தார்? கிபி ஆயிரத்தி எட்நூறுல முதநகரில் கடலூரில் பிறந்தார். கடலூர் அஞ்சலையம்மாள் தன் பொது வாழ்க்கையை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தின் போது. அஞ்சலையம்மாள் கலந்து கொண்ட போராட்டங்கள் என்ன? நீலன் சிலை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், தனியால் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு மற்றும் மறியல் போராட்டங்களில் கலந்து கொண்டார். எந்த போராட்டத்தின் போது அஞ்சலை அம்மாள் தன் மகளுடன் சிறை சிறை சென்றார்? நீலன் சிலை அகற்றும் போராட்டம். அஞ்சலை அம்மாள் மகள் பெயர் என்ன? அம்மா கண்ணு என்பதாகும். காந்தியடி அவர்கள் அம்மா கண்ணுவை எங்கு அழைத்துச் சென்றார்? வார்தா ஆசிரமம். வார்தா ஆசிரமம் எங்குள்ளது? மகாராஷ்டிராவில் உள்ளது. அம்மா கண்ணுவிற்கு காந்தியடிகள் வைத்த பெயர் என்னன்னு பாருங்க, லீலாவதி. பர்தா வேடமணிந்து காந்தி அவர்களை குதிரை வண்டியில் ஏற்றிச் சென்றவர் அஞ்சலை அம்மாள் ஆவார். காந்தியடிகள் அவர்கள் அஞ்சலை அம்மாளை எவ்வாறு அழைக்கிறார்? தென்னாட்டின் ஜான்சிராணி என்று அழைக்கிறார். அடுத்தவர் அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள் தன் எழுபது ஆண்டின் நினைவாக எழுதிய நூல் நான் கண்ட பாரதமாகும். மத்திய அரசு அம்புஜத்தம்மாளுக்கு பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ விருது எந்த ஆண்டு வழங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு. அம்புஜத்தம்மாள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. அம்புஜத்தம்மாள் யாருடைய எளிமையான தோற்றத்தில் கவரப்பட்டு தானும் எளிமையாக வாழ்ந்தார்? அன்னை கஸ்தூரிபாய். யாருடன் நட்பு கொண்டு அம்புஜத்தம்மாள் பெண்ணடிமைக்கு எதிராக போராடினார்? கோதை நாயகி மற்றும் ருக்மணி லக்ஷ்மிபதியுடன் நட்பு கொண்டு. யாருடைய பாடல்களை பாடி அம்புஜத்தம்மாள் மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டினார்? பாரதியார் பாடல்கள். அம்புஜத்தம்மாளை காந்தி எவ்வாறு செல்லமாக குறிப்பிடுகிறார்? தத்தெடுக்கப்பட்ட செல்லமகள் என்ன? சீனிவாச காந்தி நிலையம் அமைத்தவர் அம்புஜத்தம்மாள்.
சீனிவாச காந்தி நிலையத்தில் உள்ள சீனிவாசன் யாரை குறிப்பிடுகிறது? அம்புஜத்தம்மாளின் தந்தை சீனிவாசனை குறிக்கிறது. அடுத்தவர் அசலாம்பிகை அம்மையார். காந்தி புராணம் என்ற நூலை எழுதியவர் அசலாம்பிகை அம்மையார் ஆவார். அசலாம்பிகை அம்மையார் பிறந்த இடம் பாருங்க, திண்டிவனத்திற்கு அருகிலுள்ள இரட்டணையில் பிறந்தார். அசலாம்பிகை அம்மையார் எழுதிய சில நூல்கள் ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம் போன்ற நூல்களாகும். காந்தி புராண பாடல்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முன்னூற்றி நான்காகும். அசலாம்பிகை அம்மையாரை இக்கால ஔவையார் என்று கூறியவர் திருவிகா ஆவார். தாய்மையன் பிறனை எவ்வாறு பிரிக்கலாம்? தாய்மை கூட்டில் கூட்டல் அன்பின் கூட்டல் தனை என பிரிக்க முடியும். அசலாம்பிகை அம்மையார் யாரை தாய்மையன் பிறனை என குறிப்பிடுகிறார்? காந்தியடிகளை. அசலாம்பிகை அம்மையார் எங்கு வாழ்ந்தபோது ராமலிங்க சுவாமிகள் சரிதத்தை இயற்றினார்? அதாவது திருப்பாதிரி புலியூர், கடலூர்ல வாழ்ந்தபோது தான் ராமலிங்க சுவாமிகள் சரிதத்தை இயற்றினார். அடுத்தவர் அன்னிபெசன்ட். தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூல் திலகரால் ஏப்ரலில் தொடங்கப்பட்டது. அன்னிபெசன்ட் அம்மையாரால் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கப்பட்டது. தன்னாட்சி இயக்கம் அன்னிபெசன்ட் தொடங்க துணை நின்றவர்கள் அருண்டேல் வாடியா மற்றும் ராமசாமி. அன்னிபெசன்ட் எழுதிய சில நூல்கள் விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம். இதழ்கள் பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காங்கிரஸ் மாநாட்டில் அன்னிபெசன்ட் அம்மையார் தலைவராக பொறுப்பேற்றார். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் அன்னிபெசன்ட் அம்மையார். இந்திய பெண்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அன்னிபெசன்ட் மற்றும் மார்கரெட் டோரத்தி போன்றவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அன்னிபெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்றுல பிரம்மஞான சபை உறுப்பினராக இந்தியா வந்தார். ஆல்காட் மறைவிற்கு பிறகு உலகத் தலைவராக ஆனார் அன்னிபெசன்ட் அம்மையார். அன்னிபெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் How India Wrought for Freedom, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நியூ இந்தியா தினசரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தி காமன்வீல் வாராந்திரியை தொடங்கினார். திலகர் அன்னிபெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர்களாவார்கள். அன்னிபெசன்ட் அம்மையாருக்காக தன் அரச பட்டத்தை துறந்தவர் சர் எஸ் சுப்பிரமணியம் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம தலைப்பு பதினேழில் தமிழ் மகளிரின் சிறப்புகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.